நம்ம வாசலில் போடுற கோலம் ரொம்ப அழகாகவும் யூனிக்காகவும் இருக்கணும். எத்தனை பேர் வாசலை கிராஸ் பண்ணிட்டு போனாலும் ஒரு செகண்டாவது நின்று பார்க்கணும். அதே மாதிரி டக்கு டக்கு டக்குன்னு வேலையும் முடியணும்னு நினைக்கிறீங்களா? இந்த ட்ரிக்கை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். கோலம் பெருசாகவும் இருக்கணும், யூனிக்காக இருக்கணும், அழகாக இருக்கணும், சீக்கிரமாக போடணும், பேக் பெயின் எதுவும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதிரி கோலம் கலர்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த டஸ்டர் வாங்கிக்கோங்க. இது பத்து ரூபாய் தான் இருக்கும். இது எவ்வளோ இழுத்தாலும் பெருசாக நம்ம போட்டுக்கிட்டே போகலாம். கீழே சிந்தாது செதறாது, கோலமும் சூப்பராகவே இருக்கும். ரெண்டாவது டிப்பு, நம்ம கோலம் எடுக்கும்போது ஒரு ஹார்ட் சிம்பிளை நம்ம கையில் கொடுத்த மாதிரி ரெண்டு விரலில் கோலமாவை எடுத்து ரொம்ப ஹைட்டாக இல்லாமல் தரையை ஒட்டி ஒரு அரை இன்ச்சு கேப்பில் நம்ம கோலம் போட்டோம்னா நம்ம கோலம் ரொம்ப யூனிக்காக இருக்கும். அதில் ரொம்ப ஒரு பெஸ்ட்டு ட்ரிக்குனா ஒரு மூணு புள்ளி வச்சுக்கோங்க, இல்லை அஞ்சு புள்ளி வச்சுக்கோங்க. அதை மேலே ஏற்றி ஏற்றி விட்டோம் அப்படின்னா அந்த கோலம் ரொம்ப அழகாக யூனிக்காக இருக்கும். அதுலேயும் நம்மகிட்ட ஒரு மூணே மூணு கலர் இருந்தால் போதும், நிறைய கலர் தேவையே இல்லை. ஒன்று காவி பொடி, ஒன்று எல்லோ கலர், ஒன்று ரெட் கலர். அந்த மூணு கலர் ஹைலைட்டட் கலர் தான். அந்த கலர் நீங்கள் எதுக்கு யூஸ் பண்ணாலுமே ஹைலைட்டாக தெரியும். அதில் ரெண்டு விதமான காவி பொடி இருக்குது. ஒன்று சாஃப்டாக இருக்கும், ரொம்ப ஃபைன் பவுடராக இருக்கும். இன்னொன்று திரு திருன்னு இருக்கும். சாஃப்டானதை கொஞ்சம் தண்ணியில் கலக்கி வச்சுட்டோன்னா எத்தனை மாதம் ஆனாலும் கெட்டே போகாது. அது காய காய நம்ம தேவைப்படும் போது தண்ணி ஊற்றிக்கலாம். அடுத்த டிப், சைடில் கம்பி இழுக்க வராதவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சின்ன கம்பி வாங்கி வச்சுக்கோங்க. இதோட ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மி தான். மார்க்கெட்லலாம் நீங்கள் தேடினீங்கன்னா கிடைக்கும், இல்லைன்னா ஆன்லைனில் கிடைக்கும். இந்த கம்பியை வச்சு பார்டர் கோலம், பூக்கோலம்னு ரொம்ப அழகாக யூனிக்காக போடலாம். என்னென்னா அந்த கம்பியை ரொம்ப ஹைட்டாக தூக்கிடக்கூடாது. ரொம்ப தரையொட்டி பக்கத்துலேயே நம்ம இழுத்துக்கிட்டே போனோம்னா எவ்வளோ தூரம் வேணாலும் நம்ம கோலத்தை பெருசாக்கிக்கிட்டே போகலாம். அடுத்த டிப் பார்க்கலாமா? எங்களுக்கு கோலம் போடுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை சிஸ்டர், ஆனால் கோலம் போட்டால் காலையில் போடுற கோலம் ரெண்டு நாள் ஆனாலும் களையக்கூடாது, இல்லை ஈவினிங் வரைக்குமாவது களையக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா மாக்கோலம் ரொம்ப பெஸ்ட்டு டிப்பு. நம்ம பாரம்பரியத்தில் ஒன்றுனே சொல்லலாம். இந்த மாக்கோல கொழுக்கட்டைகளை முன்கூட்டியே செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம எப்போ வேணாலும் மாக்கோலம் போடலாம். இதுக்கு மஞ்சள் குங்குமம் இருந்தால் போதும், ஏகப்பட்ட கலரில் நம்ம உருவாக்கிடலாம். Pink, red, dark pink, dark ரெட்டுன்னு ஏகப்பட்ட கலர் உருவாக்கிடலாம். அடுத்து எல்லாருக்கும் பிடிச்ச டிப்பு தான். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சின்ன சாப்ஸ்டிக் இருந்தால் போதும், தொடப்ப குச்சியில் கூட செய்யலாம். ஆனால் மாக்கோலத்துக்கு தனி மரியாதை இருக்கிறதுனால நம்ம தொடப்ப குச்சி பயன்படுத்தக்கூடாது. சாப்ஸ்டிக்குன்னு கடைகளில் விற்கும், நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அது உட்டன்லேயும் இருக்கும், இந்த மாதிரியும் இருக்கும். இதில் நல்லா நம்ம கீழே கொஞ்சம் தூரத்தில் மட்டும் ஒரு அரை இன்ச்சு கேப்பில் நம்ம ஒரு துணியை எடுத்து அதில் நம்ம மாக்கோலம் எப்பயும் கையில் பிடிக்கிற மாதிரி பிடிச்சி அழகாக புதுசு புதுசாக நம்ம கோலம் போடலாம். நம்மளோட ஒவ்வொரு டிசைனுமே யூனிக்காகவும் நல்ல தின் லேயராகவும் நமக்கு கிடைக்கும்.
இந்த டிப்ஸ் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.